ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கமருகம் ஓம் சிவய நம. ஓம் சகுந்தலாய நம. ஓம் கமருகம் ஓம் சிவய நம. ஓம் சகுந்தலாய நம. ஓம் கமருகம் ஓம் சிவய நம. ஓம் சகுந்தலாய நம. ஓம் பிரிஜி ஓம் ஸ்ரீ மகா கணபதயே வசிய சிவ ஓம். பிரிஜி ஓம் ஸ்ரீம் செல்வ கணபதயே வசிய சிவ ஓம். பிரிஜி ஓம் ஸ்ரீம் சரவணபவ தேவாய வசிய சிவ ஓம். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணாரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமோதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் வாய்ந்தாடேலோரெம்பாவாய். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல். சூடிக் கொடுத்த சுடற்கொடி தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. உந்து மத களிற்றன் ஓடாத தோள் வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தங்கும் கோழி அழைத்தன காண்மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் வீரலி உண்மை துணன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வாழை ஒலிப்ப வந்து தீரவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே பெரும்பூதூர் மாமணிக்கு பின்னானாள் வாழியே ஒரு நூற்று நாற்பது ஒரு மூன்றுரைத்தாள் வாழியே உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இறைவியர் மணி நெடும் தேரொடும் இவரோ இறையவர் பதினொரு விடையர் அறுவரோ மருவிய மயிலின் ஆறுமுகன் இவனோ மருதரும் பசுக்களும் வந்து வந்தீண்டி புறவு புரவியோடு ஆடலும் பாடலும் தேரும் குமரதண்டமும் புகுந்து புகுந்தீண்டிய வெள்ளம் அருவரை அனைய நின் கோயில் முன்னிவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அயில் மேல் கீடம் என மடவார் வெய்ய மயற்கண் வீழாமே அயில் மேல் கரங்கள் நினை புகழும் அடியார் சபையின் அடையும் வகை குயில் மேல் குலவும் திருத்தணிகை குணப்பொற்குன்றே கொள் கலவ மயில் மேல் மணியே நின் திருத்தாள் அடியேன் முடிமேல் வைப்பாயே. பரமலோகாதிக்க நித்திய சாம்ராஜ்யம் பரபதம் பரமசூட்சுமம் பராபரம் அனாமயம் நிராதரம் அகோசரம் பரமதந்திரம் விசித்திரம்.
அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அருயிருட்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கினும் நான் சென்றே எந்த எனது அற்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சோமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவன் என்னை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் முறைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தேன். கண்படாத இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனே நினும் உடுப்பனே நினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று மணிவாசகப் பெருந்தகை அருளி செய்த திருவெம்பாவையில் பதினெட்டாவது பாடலை பார்க்கும் பெரும்பேற்றினை இறைவன் அளித்துள்ளான். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்த அடையல ஓரம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சு விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றாற்போல். தேவாதி தேவர்கள் எல்லாம் வந்து சிவபெருமான் திருவடியில் தங்களுடைய தலையை பதிக்கிறார்கள். அவங்க தலையில் அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த பெரிய பெரிய மணிகள், ஒளிகள் பொருந்திய மணிகள் எல்லாம் அவங்க தலையில் வந்து கிரீடமாக அணிஞ்சிருப்பாங்கல்ல, அந்த கிரீடத்தில் உள்ள ஒளிகள் எல்லாம் வீறு அற்றாற்போல். அதெல்லாம் எம்பெருமானுடைய திருவடி முன்னால் அது வந்து தன் சோபையை அழகை இழந்து அது அப்படியே வந்து இருக்குது. அது எது மாதிரி இருக்குது அப்படின்னா, கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கிறப்ப சூரியன் உதயமாகும்போது நட்சத்திரங்கள் தங்களுடைய ஆற்றல் முழுதும் இழந்து நிற்பது போல். நட்சத்திரங்கள் அங்கே தான் இருக்குது, இல்லைன்னு இல்லை. ஆனால் சூரிய உதயத்திற்கு முன்னால் நட்சத்திரம் நம்ம கண்ணுக்கு புரிவதில்லை. அது தேவர்கள் வந்து மணி அழகு பொருந்திய ஒளி பொருந்திய மணிகள்லாம் அணிஞ்சிருக்கிறாங்க. அது வந்து அந்த அவங்களுடைய கிரீடத்தில் இருக்கிறதெல்லாம் உண்மைதான், நல்ல ஒளிதான். ஆனால் when compared with சிவஜோதியினுடைய பாதமலர் ரகசியத்து பக்கத்தில் இது வீறு தன்னுடைய
இதை ஆற்றலை இழந்து அது அப்படியே மக்கி தெரியுது. அது கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகலம். சூரிய சிவசூரியன் முன்னால் இந்த தாரகை நட்சத்திர கூட்டங்கள் ஒன்றுமே தெரியாது போயிடுச்சு. இறைவன் எப்படி இருக்கிறான்? பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் மேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணை எப்போ முனல் பாய்ந்த ஆடையலோர் எம்பாவ. இறைவன் வந்து எப்படிப்பட்டவன், அதை நமக்குள்ள எப்படி உள்வாங்கணும்? அண்ணாமலையான் அடிக்க அண்ணா கேசரி யோகத்தின் மூலமாக நாவை உள்ளடக்கி கொண்டு நாம் இந்த பாடல்களே படிக்கிறோம் வச்சுக்கோங்க, இதுவே பூரக ரேசக கும்பகமாக அமைஞ்சிரும். அந்த ஓங்கக்கூடிய அந்த தொனியே பூரக ரேசக கும்பகமாக அமைஞ்சிரும். அதை அந்த அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறங்கினால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இறைவன் வந்து எப்படிப்பட்டவன்? பெண்ணாக இருக்கிறான், ஆணாக இருக்கிறான், அலியா இருக்கிறான், பிறங்கொழி சே தாவர சங்கமம் எல்லாம் தான். அப்படி நிற்கவன் பஞ்சபூதங்கள் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி பஞ்சபூதங்களாக இருக்கிறான். அவனை வந்து அவன் நம்ம கண்ணார் அமுதமுமாய் நின் எப்பேற்பட்ட பரம்! பஞ்சபூதங்கள் அவற்றிற்கு அப்பால் நிற்கக்கூடிய அந்த பரம் வந்து நமக்குள்ளேயும் நிற்கிது பாருங்க. என்ன ஒரு கருணை! இந்த கருணைக்கு ஈடு நம்ம என்ன சொல்ல முடியும்? பெண்ணாய் ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாய் பஞ்சபூதங்கள் அவை கடந்து நிற்கக்கூடிய அந்த பரம் கண்ணில் நிற்குது. மூவனை மேரு முழுவது முக்காணி தாமனை கோலி தரியுறப் பாய்ந்திடும் நாவனை கோலி நடுவுள் செவ்வுளார் காலனை கோலி கலர் உளவாரே. நம்ம அதாவது கேசரி யோகம் மூலமாக தா நாவனை கோலி நடுவில் அந்த பயிற்சியை நம்ம செய்தோம்னா, இதுக்கு எங்கம்மா நம்ம பாடலில் எங்கம்மா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை நாவனை கோலி நடுவில் செவ்வுளார் காலனை கோலி கலர் விடுவார். அங்கே இருக்கக்கூடிய அந்த கால், அந்த காற்று அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய அசுத்தங்களை எல்லாம் திரோதான மாயைகளை எல்லாம் நீக்குகின்றது. அதனால் அந்த திரோதான மாயையை நீங்கும்போது கண்ணார் அமுதமுமாய் நின்று இறைவன் நம் கண்ணில் ஒளியாக நிற்கிறான். நினைந்துருகும் அடியவர்களுக்கு கண்ணில் பெறக்கூடிய ஞான அமுதம் அவன். அதனால் கண்ணார் அமுதமுமாய் நின்றான். இதுதான் கழலடி கழல் அனுபவம், இதுதான் சேவடி அனுபவம், இதுதான் விண்ணோருடைய முடியெல்லாம் வீறு அறச் செய்யக்கூடிய அனுபவம். இந்த அனுபவம் நம்மளும் பெற முடியும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அண்ணாமலை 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 அது மாதிரி நம்மளுடைய உணர்வுகளை அங்கு நோக்கி பாய்ச்சினோன்னா நாம் இந்த அருள் அனுபவத்தை பெறலாம் அப்படிங்கக்கூடியதை. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றாற்போல் கண்ணார் ரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமலிங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கடல்வாடி பெண்ணே இப்பூம்புனல் வாய்ந்த அடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று ஆண்டாளம்மையாருடைய திருப்பாவை பாசுரம் பதினெட்டு நம்ம பார்க்க இருக்கிறோம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமலும் குழலி கடைதிரவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான் மாதலிப் பந்தர் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பெயர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இப்போ வந்து இந்த இன்றைக்கு நம்ம பாடல் ப பதினெட்டாவது பாடல் பா பார்க்குறோம். இந்த பதினெட்டாவது பாடலில் வந்து நப்பின்னையையும் அதாவது ஸ்ரீகிருஷ்ணனையும் நப்பின்னையும் சேர்த்து நமக்கு கூட்டிகிட்டு வராங்க. எதுக்காக வேண்டி அப்படி கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்ரீகிருஷ்ணனை மட்டும், அதாவது பேரண்ட நாயகனை மட்டும் விரும்பினா இவ இவன் வந்து சூர்பனகை பேரண்ட நாயகனை மட்டும் விரும்பினா, அப்படி விரும்பினா அவ அவளால் அதை சாதிக்க முடியலை. அம்பாளை வைணவம் என்ன சொல்கின்றது அப்படின்னா, நம்ம எப்போவுமே அம்பாளோடு கூடிதான் நம்ம சேவிக்கணும் அப்படின்னு சொல்லுது. பாசுர பாசுரத்தை கூட நாம் இப்போ நமக்கு தோணுன மாதிரியெல்லாம் விளக்கம் சொல்லிட்டோம். அவங்க பாசுரம் விளக்கம் சொல்வதற்கு கூட அது முறையாக ஒரு குருநாதருக்கு கீழே உட்காந்து அந்த பாசுரம் படித்தவங்க தான் அந்த வியாக்கியானம் சொல்லணும்னு அவங்களுக்கு ஒரு சம்பிரதாயம் இருக்குது. வைணவ சம்பிரதாயத்தில் பாசுரங்கள் சேவித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. பாசுரம் படிக்கிறது அப்படின்னு கிடையாது, சேவித்தல். பாசுரமே ஒளிவண்ணமானது, பாசுரமே மந்திரமயமானது, பாசுரமே யந்திரமயமானது, பாசுரமே அனைத்துமா இருக்கக்கூடியது. அதனால பாசுரத்தை சேவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சம்பிரதாயம். அது எப்படி பாசுரத்தில் எப்படி இது பண்ணணும் அப்படின்னா, அம்பாளையும் அப்பாவையும் சேர்த்து தான் சேவிக்கணும். அம்பாளை பிரித்து அப்பாவையோ அப்பாவை பிரித்து அம்பாளையோ சேவிக்கக்கூடாது. அப்படி சேவிச்சா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், அப்படி சேவிச்சிங்கன்னா உங்களுக்கு நேர ராவணேஸ்வரன் வந்து அம்பா அப்பாவை அம்மாவை மட்டும் அடையணும்னு நினச்சான். அவனுக்கு அடைய முடியலை, அவன் வந்து அழிந்தான். சூர்பனகை அப்பாவை மட்டும் அடையணும்னு நினச்சான், அவளுக்கு அது நடக்கலை, அவளும் அழிந்து போனான். இதில் காகாசுரன் அப்படின்னு ஜெயந்தன், இந்திரனுடைய பையன் பேர் ஜெயந்தன்னு பேர். அவன் காகாசுரன் அப்படிங்கக்கூடிய ஒரு அசுர வடிவெடுத்து அம்பாளை அடையணும்னு வந்தான். அப்போ வந்து அவனுடைய கண் மட்டும் போச்சு. ஒரு புல் எடுத்து அந்த க கண்ணில் போட்டார். அப்போ அவன் புல் மட்டும் போச்சு. இங்கே சூர்பனகைக்கும்
ராவணேஸ்வரனும் மடிந்து போனார்கள். அங்கே அவனுக்கு கண்ணு மட்டும் போச்சு. ஏன்னா அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து இருந்ததுனால அம்பாள் வந்து கடைக்கண் பார்வை பட்டா, தனக்கே ஊர் விளைத்தாலும் ரெண்டு பேரும், அதாவது வனத்துல வனவாசம் மேற்கொண்டு இருக்கும்போது வனத்துல அம்மையும் அப்பனுமாக இருக்கும்போது அவன் வந்து எவ்வளவு ஒரு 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 குரோதமான புத்தியோடு காகாசுரன் வந்து அம்பாளுடைய மார்பகத்தை கொத்துனான். எவ்வளவு பெரிய அபச்சாரம் பண்ணான். அவனை கூட வந்து அந்த அபச்சாரத்தை கூட மன்னித்து இந்த மாதிரி இந்த ஏதோ குழந்தையோட புத்திசாலித்தனம் அவ்வளவுதான், அவங்களுடைய வக்கரம் இப்படிதான் இருக்க முடியும் அப்படின்னு அவனை மன்னிச்சு அவனுடைய கண்ணு மட்டும் எடுத்துட்டு அப்படியே போக சொல்லிட்டாரு. ஏன்னா அம்மாளும் அப்பாவும் சேர்ந்து இருந்தா அந்த வதமே வராதான். அபச்சாரம் பண்ணுனா கூட மானனை நோக்கிதன் கூரணை அப்படின்னு சொல்றாரு. மானேயர் நோக்கி மணவாளா அப்படியெல்லாம் சொல்றாங்க. மானேயர் நோக்கி மனம் மான் அவன் அந்த மணவாளன் வந்து என்ன பண்ணுவான், மான் வந்து என்னுடைய குழந்தைய ஏதாவது தீங்கு செஞ்சிடாதன்னு சொல்லி சொல்லுமா அந்த அம்பாள் வந்து. அதனால அவன் வந்து பிழைச்சிட்டு போனான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுல வந்து ஆண்டாளம்மையார் நமக்கு என்ன சொல்றாங்க, அம்மையப்ப திருக்கோலத்துல நாம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம கொண்டுட்டு போவோம் அப்படின்னு. உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமலும் குழலி கடைதிறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான் மாதளி பந்தர் மேல். அதாவது உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன். இவன் வந்து மதகளிறு அப்படின்னா பெரிய அதாவது ஆற்றல் மிக்க களிறு அப்படி யானை யானைப்படை உடையவன். சாதாரண ஆள் இல்லை நந்தகோபன் வந்து சாதாரண ஆள் இல்லை. இவங்க நந்தகோபாலன் மருமகளே அவ வந்து நப்பின்னைய சொல்றாங்க. நந்த கும்பன் அப்படிங்கக்கூடியது ஆம், யாருடைய யசோதம்மாவுக்கு சொந்த சகோதரனுடைய சகோதரன் பேர் கும்பன். அவங்க பொண்ணு தான் நப்பின்னை. அவங்க ரெண்டு பேரும் ஸ்ரீகிருஷ்ணனும் நப்பின்னையும் பிரிவே இல்லாத, அதாவது அகலகல்லேன் என்று நான் அகலவே மாட்டேன் என்று அந்த வத்சஸ்தலத்துல வீற்றி இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடியதுக்கு இது உதாரணம். அந்த அகலமாட்டாத அந்த மாதிரி ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரையும் நம்ம நப்பின்னையை முன்னிட்டு கொண்டு ஸ்ரீகிருஷ்ணனை அடையலாம் அப்படின்னு சொல்லி முந்து மத உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன். அவனுக்கு சலிப்பே இல்லாத தோல், வீர வீர பராக்கிரம திண்மையான அந்த தோல். அதனால அந்த தோலை வந்து எதையும் அந்த அந்த மோதும் போது எதையும் நிலை குலையாமல் நிற்கக்கூடிய, எதையும் தாங்கக்கூடிய அந்த வலிமை மிக்க தோல் அப்படின்னு சொல்றார். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமலும் குழலி கடைதரவாய். நப்பின்னை அவ அவளை வந்து சொல்றார், உன்னுடைய உன்னுடைய ஒவ்வொரு அங்கமும் பவித்திரமானது. ஏன்னா உன்னுடைய ஸ்பரிசம் முழுவதும் ஸ்ரீகிருஷ்ணனோடு சம்பந்தப்பட்டிருக்கு. அப்போ ஏற்கனவே நீயும் வந்து ஸ்ரீகிருஷ்ணனுடைய மனையாட்டி, அதனால வந்து சார்ந்ததன் வண்ணம் தன்மை உன்னை சார்ந்த அவனும் அவனை ஸ்ரீயை சார்ந்து கிருஷ்ணனும் கிருஷ்ணனை சார்ந்து ஸ்ரீயும் ரெண்டு பேருமே இதாக இருக்கிறதுனால அதை ரெண்டு பேரையும் சிறப்பிச்சு பாடுறதாக சொல்றாங்க. உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமலும் குழலி கடைதிறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான் மாதலி பந்தர்மேல் பல்கால் குயிலனங்கள் கோவினகாள். மாதளி பந்தல், குறுக்குத்தி பந்தல் அப்படின்னு சொல்லி அந்த கா அந்த நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பந்தல் மீது, குறுக்குத்தி மரம்ங்கக்கூடிய ஒரு மரத்து மீது இந்த இந்த பறவைகள் வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. வந்து இறைவனை உணர்வதற்கான ஓசையை நம்ம சீக்கிரமா திருப்பள்ளி எழுச்சி எழும்பி இறைவனை போய் அடையணுங்கிறதுக்காண்டி நமக்கு உறுதுணையாக அவைகள் நம்மை எழுப்புகின்றன. மாதளி பந்தலின் மீது பல்கால் குயிலினங்கள் குயினங்கள், குயில் குயிக்கிட்டே இருக்கு. ஒரு தடவை குய் கூப்பிட்டு நிற்கலை, ஓயாது இடையறாது. இப்போ நம்ம வந்து அலாரம் வச்சுக்கிறோம் காலையில் எழுந்திருக்கிறதுக்கு. அது வந்து அந்த அலாரமே சொல்லுது, நான் ஒரு தடவை கூப்பிட்டுட்டேன், ரெண்டு தடவை கூப்பிட்டுட்டேன், மூணாவது தடவை கூப்பிட்டுட்டேன், அது இடையில் விட்டு இடையில் விட்டு கூப்பிடுது. அப்படி இல்லை, பயிற்றுவிக்கப்படாத பறவை இனங்கள் கூட அது இடையீடு இல்லாமல் கூப்பிடுது இறைவனை. கோழி கந்தம் கமலும் குழலி கடைதரவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள். கோழி சாமக்கோழி கூப்பிடுதோ அப்படின்னு நீ நினச்சிக்குவ. சாமக்கோழி ஒரு தடவை கூப்பிட்டுட்டு நின்றுக்கும். அதுக்கப்புறம் தான் ஒரு சாமக்கோழின்னா ஒரு ரெண்டு மணிக்கு அப்படி மாதிரி கூப்பிடும். நீங்கள் இந்த நம்ம அந்த தோட்டத்தில் இருக்கும்போது தான் எனக்கு இந்த சாமக்கோழி கூப்பிடுறது இதெல்லாம் நல்லா தெரியுது. பக்கத்தில் தோட்டத்தில் கோழி வச்சுருக்குறாங்க. அது சாமக்கோழி ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு கோழி தனித்து சத்தம் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒய்ய ஒய்ய ஒய்யன்னு மூணு ஐம்பதுக்கெல்லாம் எல்லாம் அப்படியே கொக்கரக்கோன்னு கூக்கிட்டே இருக்கும். அது சொல்ல வந்து எங்கும் கோழி அழைத்தனகான் மாதளி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். ஆ கோழி கூப்பிட்டுச்சு, அப்புறம் குயிலினங்கள் கூப்பிடுது. பந்தார் விரலி உன் மைத்து நான் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ ரொம்பாவாய். பந்தார் விரலில் ரொம்ப மென்மையான விரல்களை உடையவளே, நீ உன்னுடைய கணவனோடு விளையாடி பந்து பூப்பந்து போட்டு விளையாடி அந்த பந்தும் கூட அவனுடைய ஸ்பரிசம் பட்டதுன்னு நீ நினச்சிக்கிட்டு அப்படி மார்போடு இணைச்சி வச்சு படுத்திருக்கே. நீ மட்டும் அவனுடைய ஸ்பரிசம் பட்டதுன்னு இணைச்சி வச்சு படுத்திருக்கும் போது நாங்கள் எல்லாரும் அவனுடைய ஸ்பரிசம் படணும் தானே. அவனை வந்து ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் தித்திக்கும் சுவைக்கரும்பு இல்லையா நந்தா விளக்கே நாயகேன்னு. அது நந்தா விளக்கு, அதை என்ன என்னன்னு சொல்றது? அந்த மாதிரி நாங்களும் அதை அனுபவிக்கணும், அதுக்கான கருணையை எனக்கு பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. பந்தர் மாதலி பந்தலின் மேல் பல்கால் குயிலினங்கள் குவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நீ வந்து உன்னுடைய செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப. எப்பவுமே பெண்களுக்கு வந்து வளையோசை வந்து ரொம்ப முக்கியம். நம்ம கடையநல்லூரில் ஒரு பிரிவினர் இருக்கிறாங்க. அவங்க வந்து கண்ணாடி வளையல் கலகலக்காம கணவனுக்கு சாப்பாடு பரிமாற மாட்டாங்க. எந்த வயதுலையும் எழுபது வயசானாலும் எண்பது வயசானாலும் கண்ணாடி வளையல் நிறைய போட்டிருப்பாங்க. தங்க வளையல் போட்டிருந்த வசதி படைச்சவங்க கூட தங்க வளையல் கூடால கண்ணாடி வளையல் போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த கலகலப்பாக அந்த சாப்பாடு பரிமாறணும் அப்படின்னு அவங்க இதில் ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு சொ அவங்க என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நான் கேட்டிருக்கிறேன். அப்போ நீ வந்து கதவு திறக்க வரும்போது உன்னுடைய வளையோசை குலுங்கும்படியாக வந்து கதவை திற, நீ சந்தோஷமா வந்து எங்களுக்கு கதவு திறந்து விட்டு உன்னுடைய தலைவனை எனக்கு காட்டி கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. க திருக்கதவம் திறக்கிறதுல உண்மனாதேவியினுடைய பங்களிப்பு ரொம்ப இருக்கு. அந்த திருக்கதவம் திறந்து அவ வந்து தலைவனோடு நம்மளை சேர்த்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு.